திருக்குறளின் வேறுபெயர்கள் திருவள்ளுவம் தமிழ்மறை, பொதுமறை, முப்பால், பொய்யாமொழி, தெய்வநூல், வாயுறை வாழ்த்து, உத்தரவேதம், திருவள்ளுவப் பயன் நச்சினார்க்கினியர், தமிழ்மாதின் இனிய உயர்நிலை, அற இலக்கியம், அறிவியல் இலக்கியம், குறிக்கோள் இலக்கியம், நீதி இலக்கியத்தின் நந்தாவிளக்கு. திருவள்ளுவரின் வேறுபெயர்கள் நாயனார், தேவர், நச்சினார்க்கினியர், முதற்பாவலர், தெய்வப்புலவர் இளம்பூரணர், நான்முகன், மாதானுபங்கி, செந்நாப்போதார், பெருநாவலர், பொய்யில் புலவர். திருக்குறளின் முன்னோடி எனப்படுவது புறநானூறு. திருக்குறளின் விளக்கம் எனப்படுவது நாலடியார் சமண முனிவர்கள். திருக்குறளின் பெருமையைக் கூறுவது திருவள்ளுவ மாலை. திருக்குறளின் சாரம் எனப்படுவது நீதிநெறி விளக்கம் குமரகுருபரர். திருக்குறளின் உழிபு எனப்படுவது திருவருட்பா உமாபதிசிவம்.